அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அப்போ போகும்போது அபி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, எங்கள் அப்பா அந்த கடையை வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, இனிமேல் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லிகிட்டே வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் பேசிகிட்டே வராங்க. அபியோட அம்மா, அப்பா, அத்தை மூணு பேருமே சேர்ந்து ஆட்டோவில் வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது என்ன அபி வந்துட்டாளா, நீ ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சிவராமன் ஃபோன் பண்ணுறாரு. அபி எங்கம்மா இருக்க, வரியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நான் வந்துட்டே தான்ப்பா இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அபி வந்துட்டே இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, நல்லபடியாக வந்தால் போதும், இந்த கடையை நல்லபடியாக நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக மூணு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு ஆட்டோவில் வந்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த முரளி ஏற்பாடு பண்ண அந்த ஆட்டோக்காரங்க அங்கே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க தான் இவங்க தான் இங்கே தான் இந்த ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. வந்து அப்படியே ஆட்டோவை இடிக்கிற மாதிரி ஆட்டோ அப்படியே நிறுத்துறாங்க. இறங்கி சிவராமன் எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த ரவுடிங்கெல்லாம் கேட்குறாங்க, எதுக்காக ஆட்டோவை இடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தானே வந்து இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்கார் சொல்கிறாரு. நான் இடிச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அபியோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம், நீங்கள் தேவையில்லாத இங்கே பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு அபியோட அப்பா சொல்கிறாரு. அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது அந்த ரவுடிங்க அந்த பணத்தை அப்படியே எல்லாத்தையும் அப்படியே பிடுங்குறாங்க. பிடுங்கும் போது அப்படியே சிவராமன் கத்துறாரு, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. அப்போ பின்னாடியே அபி ராகவ் ரெண்டு பேருமே காரில் வராங்க. ராகவ் அப்படியே கத்துறத பார்த்தோன்னே இறங்கி ஓடி வராரு. ஓடி வந்து அந்த பணத்தை அப்படியே பிடுங்குறாரு. பிடுங்கி அவங்க அபியோட அப்பா கிட்ட கொடுக்குறாரு. அந்த ரவுடிங்களை போட்டு அடி என்ன அடிக்கிறாரு, அடிச்சுட்டே இருக்காரு. அப்போ அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ரவுடியை பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்க போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க. எதுக்காக பணத்தை வாங்க வந்தீங்க, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறான் நல்லா, அப்படியே ஒரு மாதிரி கண்ணை உருட்டி பார்க்குறான். அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ள அந்த ரவுடியை அபி அனு ரெண்டு பேரும் பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து அப்படி தப்பிச்சு ஓடிட்டான். அபி போய் கீழே விழுந்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே ராகவ் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வந்து தூக்க வந்தாரு. அதுக்குள்ள ராகவ் கிட்ட இருந்த அந்த ரவுடியை சேர்ந்து ஓடி போயிட்டான். அப்படியே வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க, தூக்குறாங்க. என்ன அபி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருக்காங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. போன உடனே உள்ளே கூப்பிடுறாங்க. அதே மாதிரி சைன் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. பத்திரம் எல்லாமே பதிவு பண்ணிட்டாங்க. அப்போ அந்த பாயம்மா கிட்ட சொல்கிறாங்க, இவர் தான் என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க நல்லவங்க இருப்பாங்க, ஆனால் குடும்பமே நல்லவங்களா இருந்து நான் பார்த்ததே கிடையாது. அவங்க வீட்டில் இருந்து தான் நீங்கள் ரெண்டு பொண்ணு எடுத்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணுங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு அந்த பாயம்மா சொல்கிறாங்க. சரி எங்கே பாயப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் வந்துட்டு இங்கே சைன் பண்ணிட்டு அவர் அங்கே வீசா வந்து வாங்கணுன்றதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயம்மா அங்கேருந்து போகிறாங்க.
அப்ப அபியோட அப்பா கேட்குறாரு, அந்த ரவுடிங்களை இங்கே என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரவுடிங்க எல்லாருமே தப்பிச்சு ஓடிட்டாங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சரி யாரா இருக்கும், எதுக்காக பணத்தெல்லாம் பிடுங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா கேட்குறாரு. ஒன்றுமே புரியலையப்பா, இனிமே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அபி ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த இடம் நல்லபடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது, அதுக்கு காரணமே நீங்கள் தான் மாப்பிள்ள, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த இடத்த எங்களால் வாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கையை பிடிச்சி அப்படியே தேங்க்ஸ்ன்னு சொல்றாரு. இதில் என்ன மாமா இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, சூப்பர், இடத்த வாங்கிட்டீங்க, சூப்பர் சூப்பர், இனிமேல் கடையெல்லாம் நல்லா நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி விஷ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மூணு பேருமே. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அபி, ராகவ், அனு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்னது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுதா, எப்படி முடிஞ்சுது, நாம தான் அந்த பணத்தை எடுக்க சொன்னோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே கோவமாக பார்க்குறாரு. அப்பா அபி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி பணத்தை வந்து பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு ஆட்டோவில் போகும்போது அங்கே நிறைய ரவுடிங்கெல்லாம் வந்து அந்த பணத்தை அப்படியே பிடுங்கினாங்க. ராகவ் தான் காப்பாற்றினாரு. காப்பாற்றி அந்த பணத்தை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து ஃபர்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சு எல்லாமே நல்லபடியாக முடிச்சதே ராகவ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அதை கேட்டோடனே அஞ்சலி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சுந்தரி மட்டும் அப்படியே கடுப்பாகிறாங்க. ஐயோ கடவுளே, இவங்க இடத்த வாங்கிட்டாங்களா, அந்த பணத்தை அடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமா பாட்டி, யாருன்னே தெரியல அந்த ரவுடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஏதோ நல்லபடியா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுது, அதுவே போதும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த ரவுடிங்க யாருன்னு கண்டிப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே எழுந்து போறாங்க. அங்க வந்து ஸ்வீட் செஞ்சு கொண்டு வராங்க. அனு எல்லாருக்குமே சேர்த்து கொடுக்குறாங்க. பாட்டி பாட்டி இருங்க இருங்க, இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கொடுக்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. என்ன ஸ்வீட்லாம் சூப்பரா இருக்கு, ஓ ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சுது அதனாலயா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா கேட்குறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்றாங்க. ஆனா முரளிக்கு அப்படியே கடுப்பா இருக்கு, அப்படியே சுந்தரிக்கும் அப்படியே எரிச்சலா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து அப்படியே ஸ்வீட்டா சாப்பிட்றீங்க, வயிறு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே டென்ஷனா இருக்காரு. அங்கிருந்து அப்படியே போறாரு. அப்போ நாம நினைச்ச வேலை எதுவுமே நடக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்டன்ல போய் நின்று பேசிட்டு இருக்காரு. அந்த ரவுடிங்க ஃபோன் பண்றாங்க, அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. நாங்க எல்லாம் கரெக்டா தான் பண்ணோம், அதுக்குள்ள ஒருத்தன் வந்து எங்களை போட்டு அடிச்சுட்டு அந்த பணத்தை புடுங்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே யாரு, ராகவா? ஆமா ஆமா அவரு தான் அவரு தான் இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்றான். ஓ ஏன் உங்களால அந்த ஒரு வேலையை கூட ஒழுங்கா செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமா திட்டுறாரு. நாங்க நல்ல வேலை தப்பிச்சு போனோம்னு சொல்லிட்டு பெருமைப்படுங்க, இல்லைன்னா இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மாட்டியிருப்போம், அப்படி மாட்டினா அடிக்கிற அடியில உங்க பேர் தான் நாங்க சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்றான். என்ன இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. வேற எப்படி பேச சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, பணத்தை எங்களால எடுக்க முடியல, எனக்கு இப்பயே பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்றான். நான் எங்க போவேன் அவ்வளோ பணத்துக்கு, என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்னு முரளி சொல்றாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தேவை பணம், இல்லை எல்லா உண்மையும் வந்து உங்கள் வீட்லேயே சொல்லிடுவோம் அப்படின்னு அந்த ரவுடிங்க எல்லாருமே மிரட்டுறாங்க. இங்கே பாருங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக நான் பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே யோசிக்கிறாரு, ஐயோ என்ன இது, இந்த ரவுடிங்க எல்லாரும் சேர்ந்து பணத்தை கேட்குறாங்களே, என்ன பண்ணுறதே தெரியல, இவ்வளோ பணத்தை நான் எப்படி ரெடி பண்ணுவேன், ஐயோ கடவுளே, எல்லாம் இந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து சொதப்பனதான், இவங்க அங்கே போனதுனால தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. வந்த உடனே என்ன அவங்க எல்லாரும் சேர்ந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நீ மட்டும் இப்படி டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே, தெரிஞ்ச எதுக்காக என்ன இப்படி கேள்வி கேட்குறீங்க, என்ன என்னோட கோவத்தை எதுக்கு அதிகப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கத்துறாரு. சரி சரி எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, நீ கத்தாத, நீ எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. என்ன அத்தை பண்ணுறது, இப்போ அந்த ரவுடி என்ன தெரியுமா பண்ணுறான், அந்த பணத்தை என்னால் திருட முடியல, நீ பணத்தை கொடு, எல்லா பணமும் எனக்கு வேணும்னு கேட்குறான், நான் எங்கே போவேன், அவ்வளோ பணம் என்கிட்ட ஏது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக பேசுறாரு. நீ சொல்கிறதும் கரெக்ட் தான், உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, உங்ககிட்ட எப்படி அவ்வளோ பணம் இருக்கும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. இப்போ என்ன அத்தை பண்ணுறது, பணத்துக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, ஃபர்ஸ்ட்டு அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அஞ்சலி கிட்ட கண்டிப்பாக கொஞ்சம் நகைலாம் இருக்கும், அந்த நகையெல்லாம் விற்றா உனக்கு தேவையான பணம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அதை கேட்டோன்னே அப்படியே முரளி சொல்கிறாரு, ஐயோ அவங்க நகை எங்கன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒன்று பார்த்துக்கோ, இப்போ நீ தப்பிக்கிறதுக்கு இருக்க ஒரே ஒரு வழி அதுதான், அப்போ அந்த பணத்தை திருடலான்னு நினச்சி அந்த பணமும் திருட முடியல, கண்டிப்பாக இதான் பண்ணணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே போகிறாரு. நல்ல வேளை இவங்ககிட்ட ஒரு ஐடியாவை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் ஒரு பக்கம் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், கண்டிப்பாக எல்லா நகையும் நம்ம எடுத்துடலாம், எடுத்து விற்றா மட்டும்தான் அந்த பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சுற்றி சுற்றி பார்க்குறாரு, யாருமே இல்லை. அப்படியே அஞ்சலியோட ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு கபோர்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறாரு, சாவியெல்லாம் தேடுறாரு. தேடி ஒரு வழியாக அந்த நகை எல்லாத்தையுமே எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு பார்க்குறாரு, ஓகே இவ்வளோ நகை இருக்கா, இது எல்லாத்தையும் விற்றா கண்டிப்பாக ஒரு இருபது லட்ச ரூபா இப்போதைக்கு கிடைக்கும், அது வரைக்கும் அவனுக்கிட்ட கொடுக்கலாம், அதுக்கப்புறம் மீதி பணத்தை தரேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அந்த நகை எல்லாமே எடுத்துட்டு அப்படியே வெளியே போறாரு. அப்போ அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க எங்கே போறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது வெளியே, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து அப்படியே போறாரு. அப்பா நல்ல வேலை தப்பிச்சோம், இவகிட்ட மட்டும் மாட்டியிருந்தா அவ்வளோதான், நம்மள ஒரு வழி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக போறாரு. போயிட்டு அந்த நகை எல்லாத்தையுமே விற்றுட்டு பணம் எல்லாமே ரெடி பண்ணுறாரு. ஒரு இருபது லட்ச ரூபா பணம் கிடைக்குது. கிடைச்ச உடனே அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, என்கிட்ட இப்போதைக்கு கொஞ்சம் பணம் தான் இருக்குது, அது வரைக்கும் நான் தரேன், நீங்கள் யாரு கண்ணுலேயும் மாட்டக்கூடாது, நீங்கள் எங்கேயாவது போயிடுங்க, மீதி பணத்தை கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி எவ்வளோ பணம் வச்சிருக்க அப்படின்னு அந்த ரவுடி கேட்குறாரு. என்கிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி எந்த இடத்துக்கு வரணும், எங்கே வரணும் அப்படின்னு அந்த ரவுடி கேட்குறாரு. அதே மாதிரி முரளி இந்த இடத்துக்கு வாங்க, நான் எல்லா பணமும் தரேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த ரவுடிங்க எல்லாருமே வராங்க. வந்துட்டு பணத்தை கொடுக்குறாரு. அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. இங்கே பாரு, ரொம்பலாம் டைம் தர முடியாது, மீதி இருக்க பணத்தை சீக்கிரமாக செட்டில் பண்ண வழியை பாரு, இல்லை உன்னை பற்றி எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் அதையே மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, பணம் பணம்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது, நான் இதுவே எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு.
உன் கதெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு தேவை பணம், அவ்வளோதான். ஏன்னா உன்னால தான் எங்களால் வெளியே வந்து வாழவே முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை வந்துட்டு கிட்னாப் பண்ண சொன்னேன், அதை பண்ணோம், அதனால் நாங்கள் நல்லா மாட்டிக்கிட்டோம் தெரியுமா. இப்போ நாங்கள் சாப்பிட்றது நாங்கள் வாழறதுலாம் எப்படி தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேட்குறான். சரி சரி நான் தரேன் தரேன், நீங்கள் போங்க, இங்கத்துக்கு இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அங்கேருந்து அந்த ரவுடிங்க போகிறாங்க. அப்படியே யோசிக்கிறாரு, அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்க, ஒரு வழியாக இவனுங்களோட பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு வராரு. ஐயோ வீட்டுக்கு போனால் அஞ்சலி கிட்ட மாட்டணுமே, ஒன்றுமே புரியலையே, என்ன என்ன சொல்லி சமாளிக்க போறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாகவே முரளி யோசிச்சுட்டு வராரு. வீட்டில் அஞ்சலி இருக்காங்க. அப்போ யோ சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, இல்லை என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் இருக்குது, அதுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்போது மா வாயும் வயிறுமா இருக்க, இப்போ எப்படிம்மா போவேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் காரில் தான் போகிறேன், போயிட்டு உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாட்டி. அப்படியே வராங்க. சரி எந்த புடவை போ கட்டலாம், என்ன நகை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பீரோலேருந்து அப்படியே தேடுறாங்க. பார்த்தா நகை பாக்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்தா ஒன்றுமே இல்லை. ஏன்னா இது ஒரே ஒரு பொருள் கூட இல்லை, வெறும் நகை பாக்ஸ் மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோவை நல்லா தேடுறாங்க. எதுவுமே இல்லையே, எல்லாத்துலேயும் காலி பாக்ஸ் தானே இருக்கு, நகைலாம் வச்சு இங்கே தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அஞ்சலி எல்லாத்தையுமே தேடுறாங்க. அங்கேருந்து அப்படியே முரளி வராரு. வந்தோடனே ஐயோ இவ என்ன எல்லாத்தையும் தேடி நகை பாக்ஸ்லாம் காலியாக எடுத்து வச்சிருக்கா, மாட்டிக்கிட்டோமா, நல்லா மாட்டிக்கிட்டோமே, ஒன்றுமே புரியலையே, இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி அப்படியே வராரு. வந்து உட்காராரு. என்னங்க இங்கே நகை எல்லாமே வச்சேன் காணும், வெறும் பாக்ஸ் தான் இருக்கு, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. அஞ்சலி இங்கே வாங்க அம்மம்மா, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. வந்து அப்படியே பக்கத்தில் உட்காடுறாங்க. இல்லை அம்மம்மா உங்ககிட்ட நான் சொன்னேன்ல ஒரு கடை ஒன்று வருது, அதை வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆமாம் சொன்னீங்க, அவ்வளோ பணம் ரெடி பண்ண முடியாதுன்னு நான் சொன்னேனே அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை அம்மம்மா அந்த கடையை கொஞ்சம் வாங்கி எப்படியாவது பண்ணணும்னு எனக்கு தோணுது, அதனால் இந்த நகையெல்லாம் நான் தான் கொண்டு போய் விற்றுட்டு ஒரு இருபது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், மீதி இன்னும் கொஞ்சம் பணம் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்னங்க இப்படி பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நானே நகையை கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை கொடுத்துருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இப்போ மட்டும் என் மனசு கஷ்டப்படாதா, பாருங்க வெறும் பாக்ஸ் மட்டும் இருக்குது, ஒரு நகையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை அம்மம்மா கொஞ்சம் கொஞ்ச நாள் நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் பணம் எனக்கு வரும், வந்த உடனே அந்த நகை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு மீட்டு கொடுத்துறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கெஞ்சுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை விட எனக்கு பணம்லாம் முக்கியமே கிடையாது, நீங்கள் தான் எனக்கு முக்கியம், நீங்கள் வந்து சம்பாதிச்சு கண்டிப்பாக எனக்கு அந்த பொருளை எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. கண்டிப்பாக அம்மம்மா உங்களை மாதிரி ஒருத்தவங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் அம்மம்மா, உங்கள் பேரை தான் நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி. பார்த்துட்டு சரிங்க உங்களுக்கு எது தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வீட்டில் இருக்க யாருக்கும் இது தெரிய வேணாம், தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை அம்மம்மா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீங்களும் எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
சொல்லிட்டு அப்படியே முரளி போகிறாரு. அப்பா இவகிட்ட இருந்து தப்பிச்சோம், ஐயோயோ இவகிட்ட மாட்டியிருந்தா அவ்வளோதான் போல இருக்கு, எப்படிலாம் பேசி சமாளிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக போகிறாரு. அங்கே வந்து அப்படியே சுந்தரி பார்த்துட்டு வராங்க. என்ன என்ன நடந்தது, ஏதாவது ஒன்று பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பண்ண பண்ண அஞ்சலியோட நகை எல்லாத்தையும் கொண்டு போய் விற்றுட்டு ஒரு இருபது லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி அந்த ரவுடிங்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்பா அஞ்சலி எதுவும் கேள்வி கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. எல்லா விஷயம் நான் போயிட்டு வரத்துக்குள்ளே தெரிஞ்சிடுச்சு, பாக்ஸ் எல்லாம் காலியாக போட்டு வச்சிருக்கா, எங்கே நகைன்னு கேட்டா. நான் தான் சொன்னேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அங்கே இடம் வாங்க போகிறேன், அதுக்காக பணம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஓரளவுக்கு சமாளித்து வச்சிருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி சரி இப்படியே மெயின்டைன் பண்ணு, ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போதைக்கு நீ தப்பிச்சிட்டல்ல, எல்லாம் நான் கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் பெரிய ஐடியா கொடுத்துட்டீங்க, ஏற்கனவே என்னை கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் கூட முப்பது லட்ச ரூபா அவனுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா அவனுக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவானுங்க, மீதி பணத்தையும் எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காமலேயே போயிடும், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக தப்பிச்சோம், இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே சோஃபாவில் உட்காராங்க. அப்பா எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, ஒரு வழியாக அந்த பாய் கடையை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ அபியோட அப்பா சொல்கிறாரு, நல்ல வேளை மாப்பிள்ளை வந்து அந்த பணத்தை பிடுங்கி கொடுத்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அவர் மட்டும் வரல, அந்த பணம் எல்லாத்தையுமே அந்த ரவுடிங்க பிடுங்கிட்டு போயிட்டு இருப்பானுங்க, இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் தான் நம்ம அழுதுகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், யாராக இருக்கும், எதுக்காக அவனுங்க வந்து நம்மக்கிட்ட பணத்தை பிடுங்குறானுங்க, நம்மக்கிட்ட பணம் இருக்க விஷயம் அவனுங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலையே பார்வதி, நானும் உன்ன மாதிரி தானே இருக்கேன், திடீர்னு வந்தானுங்க இடிச்சானுங்க பணத்தை பிடுங்கினானுங்க, எதுவுமே எனக்கும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு தங்கமான மாப்பிள்ளை கிடைச்சதுனால தான் இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்தது, எல்லாமே அவருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. ஆமா சிவராமா நீ சொல்கிறதும் ஒரு வகையில் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபி அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அனு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. அனு நான் அவனை ஏற்கனவே பார்த்துருக்கேன் அனு, அந்த நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே ரெசார்ட்டில் கடத்தினாங்க, அதில் ஒருத்தவன் தான் அனு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி நீ என்கிட்ட சொன்னல, ஆனால் அதுக்குள்ளே அவனை பிடிக்கவே முடியல, அவன் பிடிச்சி தள்ளிட்டு ஓடியே போயிட்டான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அனு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கண்டிப்பாக அவன் தான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், நான் ரோட்டில் நடந்து போகும்போது அந்த முரளி ஏதோ அந்த ரவுடிங்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தா நான் சொன்னேன், உனக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ யோசிச்சு பாரு, இந்த ரவுடிங்க இங்கே வந்து பணத்தை பிடுங்கியிருக்கானுங்க, அந்த முரளி ரவுடிங்கிட்ட பேசியிருக்கான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த முரளி தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு தெரியுது. அவனுக்கு தான் நாம் இங்கே வந்து பேசுனது, ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகிறது எல்லாமே தெரியும். அப்போ அவன் தான் ஏதோ ரவுடிங்கிட்ட சொல்லி அம்மா அப்பா கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும்னு சொல்லி எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, எனக்கு இப்போதான் எல்லாமே புரியுது, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நீ சொன்னல அந்த ரவுடிங் கிட்ட முரளி பேசிகிட்டு இருந்ததை நான் அந்த அளவுக்கு ஞாபகமாக வச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்போது இந்த ஃப்ராடு தான் எல்லாம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி, எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான், இவன் தான் நம்மக்கிட்ட நேராகவே சவால் விட்டுருக்கான்ல, உங்களால் இனிமேல் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இப்போ என்ன அனு பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நல்ல வேளை அம்மா அப்பா வந்து இந்நேரம் எப்படி கஷ்டப்பட்டுருப்பாங்க தெரியுமா, பணத்தை பணம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. விடு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதில்ல, இப்போ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம், அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே எழுந்து வராங்க. அப்படியே முரளி உட்காந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே கிட்ட வராங்க. என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி என்ன பேசுகிறீங்க, எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல அபி அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்னது புரியலையா உனக்கா? புரியல, உனக்கு எல்லாமே புரியும். ஆமாம், நீ தான் அந்த ரவுடிங்களை அனுப்பி எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருந்து அந்த பணம் எல்லாத்தையும் திருட சொன்னியா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஐயோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டு போல இருக்கே, இதுங்க ரெண்டும் சேர்ந்து நல்லா பிளான் பண்ணி யோசிக்குதுங்க, ஏதோ யோசிச்சு எப்படி கண்டுபிடிச்சிக்குதுங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாரு. ஐயோ என்ன அபி இப்படி ஏன் மேலே பழி போடுறீங்க, நான்லாம் பணத்தெல்லாம் திருட சொல்லவே இல்லை, அந்த அளவுக்கு சீப்பாக நான் இறங்க மாட்டேன் அபி அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. நீயா நீயா சீப்பாக இறங்க மாட்ட, உன்னை மாதிரி ஒரு சீப்பான கேரக்டர் உலகத்தில் இருக்கவே முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசுகிற, என்னை இப்படிலாம் பேசாத அபி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சி வாய மூடு, உனக்கு அறிவே கிடையாது. எங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை ரெடி பண்ணியிருப்பாங்க, கடை வாங்கணும்னு சொல்லிட்டு போனால் அந்த பணத்தை திருடணும்னு நினச்சிருக்க, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசுகிற, நல்லா இருக்க மாட்டேன்லாம் சொல்லாத அபி, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை வர கோவத்துக்கு இரு, உனக்கு இருக்கு, உன்னை இப்படியே விட்டுருன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ இங்கே இருக்க போகிற, அதுக்கப்புறம் உன்னால் நினச்சா கூட இங்கே இருக்க முடியாதுன்னா உன்னை இருக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஒரு சந்தேகம், எப்போ பார்த்தாலும் நாலு பேரும் சேர்ந்து சவால் விட்டுட்டே இருக்கீங்க, ஏதாவது பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. உன்னால் என்ன முடியும், இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலை தான் பண்ண முடியும், பணத்தை திருடுறது, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, இனிமேல் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்ட உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நான் அந்த பணத்தெல்லாம் எடுக்கல அபி, நான்லாம் அந்த மாதிரிலாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அபி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே முரளி யோசிக்கிறார், என்ன அபி செல்லம் இப்படி கோவப்படுற, அதுவும் என் மேலே இப்படி கோவப்படுற அப்படிலாம் கோவப்படக்கூடாது அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, எப்படியாவது ராகவ ராகவ கிட்ட இருந்து உன்னை பிரித்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிவிட்டு உன்னோட நான் சந்தோஷமாக வாழற நாள் ரொம்ப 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 கிட்ட இருக்குது, சீக்கிரமாகவே உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சந்தோஷமாக அப்படியே சிரிக்கிறாரு. நீங்கள் நாலு பேரும் சேர்ந்து என்ன வேணால் பிளான் போடுங்க, ஆனால் எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக சந்தோஷமாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. வந்து அபி அப்படியே போகிறாங்க. முருகர்கிட்ட அப்படியே வேண்டிக்கிறாங்க, முருகா என்ன முருகா இது, எதுக்காக முருகா என்னை இப்படி கஷ்டப்படுத்துட்ட, எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கடையை வாங்கணும்னு நினச்சாங்க, ஆனால் இவன் ஒரு ரவுடியை வச்சு பணத்தை பிடுங்குறான், நல்ல வேளை ஏதோ உன்னோட துணை இருந்ததுனால அந்த பாய் கடையை எங்கள் எங்களால் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி முருகர்கிட்ட வேண்டாங்க. அப்படியே ராகவ் வராரு. என்ன அபி வேண்டுதல் ரொம்ப பலமாக இருக்கு போல அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லு அபி என்ன?
இந்த முரளி தாங்க அந்த ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி இந்த பணத்தை திருடி இருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, அனு வந்து ரோட்டில் போகும்போது இந்த முரளி வந்து ரவுடிங்க நாலு பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை சொன்னான். ஆனால் அதை நான் கண்டுக்கவே இல்லை. இப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வருது, இந்த முரளிக்கும் இந்த ரவுடிங்களுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் ஒரு ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுறான், நாம தான் இதில் முட்டாளாக இருக்கோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இப்போது நான் நேராக போய் கேட்டேன், அப்போ கூட அவன் உண்மையை ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்கிறேன், நீ போய் அவங்ககிட்ட நேராக எதுவுமே பேசாத கேட்காதன்னு சொல்லிட்டு நீ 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 திருந்தவே மாட்டியா அப்படின்னு ராகவ் அப்படி கத்துறாரு. இல்லைங்க, எனக்கு கோவம் தாங்கவே முடியல, ஆத்திரமா இருந்தது, அதனால தான் நான் நேரில் போய் கேட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அவன் ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக யோசித்து பண்ணுறான், உனக்கு ஏன் அது புரியவே மாட்டுது? இனிமேல் அவன்கிட்ட போய் நேராக எதுவுமே கேட்கவே கேட்காத. அவன் அவன் என்ன சொல்கிறான், நம்மக்கிட்டே அவன் சவால் விடுறான், அப்படி தான் பண்ணுவேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அமைதியாக தான் இருக்கணும். அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. நம்ம அக்கா கிட்ட நிரூபிக்கணும்னு நமக்கு ஆதாரம் வேணும். ஆனால் அவன் எது பண்ணாலும் ஆதாரம் இல்லாமல் கரெக்டாக தப்பிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபிக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அபி யோசிக்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நமக்கு ஒரு ஆதாரம் கூட கிடைக்கவே இல்லை தெரியுமா, அவன் அவங்க அந்த ரவுடிங்க எல்லாருமே தப்பிச்சு போயிட்டானுங்க. அதில் ஒருத்தவன் கிடச்சிருந்தா கூட கண்டிப்பாக அவனை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சி ஏதாவது ஒரு வகையில் உண்மையை நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன என்ன அபி பண்ண சொல்கிற, உன்னை பிடிச்சி தள்ளின உடனே எனக்கு ஒன்றுமே புரியல, உன்னை உன்னை உனக்காக நான் அப்படியே வந்துட்டேன், அதுக்குள்ளே அந்த ரவுடி அப்படியே ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. எனக்கும் புரியுதுங்க, அவனுக்கு எவ்வளோ தைரியம் தெரியுமா, நாங்கள் மிளகாத்தூளை போட்டு டீயெல்லாம் கூட கொடுத்தோம். அவன் என்ன தெரியுமா பண்ணான், அந்த டீயை அப்படி ஃபுல்லாக குடிக்கிறான். ஏன்னா நீ கொடுத்தது அபி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சரியான ஒரு மாதிரி காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாமா பண்ணான் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அவன் ரொம்ப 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 அவ்வளோ மோசமானவன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி இரு, பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும், எல்லாத்தையும் அவன்கிட்ட போய் இனிமேல் கேட்காத.